Billion, 10 billion, 100 billion, trillion, 10.
Trincomalee மாவட்டம் கிண்ணியாவில் வசித்து வரும் நஜிமுல் ஹக், ஃபாத்திமா நஸ்ரீன் ஆகியோரின் 4 வயது மகனான அரீப் தொடர் பயிற்சியின் காரணமாக கிடைத்த அதிக ஞாபகத்திறன் மூலம் மனித உடலின் முக்கிய எலும்புகள் 41இன் பெயர்களை 13.46 நொடிகளிலும் பவர் ஆஃப் 10 எண்களை 1 நிமிடம் மற்றும் 6 நொடிகளில் கூறி முடித்தார். 41 பெரிய எலும்புகளுடன் இணைந்திருக்கும் மற்ற எலும்புகளின் பெயர்களையும் இவர் கூறி முடித்தார். அத்துடன் 1 முதல் 100 வரையான ஓர்டினல் எண்களை 42 நொடிகளிலும் அனைத்து டெசிமல் எண்களை 1 நிமிடம் மற்றும் 17 நொடிகளிலும் ஒப்புவித்த அதேவேளை அவற்றை வேகமாக எழுதியும் காட்டினார். நடுவர்கள் குறிப்பிட்ட எலும்புகளை துல்லியமாக அடையாளம் காட்டிய அதேவேளை எலும்புகள் இருக்கும் இடங்களையும் சரியாக தொட்டு காட்டினார். 40 வரையான லார்ஜ் நம்பர்களை 4 நிமிடம் மற்றும் 30 நொடிகளில் வாசித்து காட்டினார். மேற்குறிப்பிடப்பட்டுள்ள அனைத்து தகவல்களையும் விரைவாக கூறியும் எழுதியும் வாசித்தும் ஆரிஃப் செய்த முயற்சியினை உலக சாதனையாக சோழன் உலக சாதனை புத்தகத்தில் பதிவு செய்தனர். சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்தின் இலங்கை கிளையின் துணைச் செயலாளர் திரு கதிரவன் த. இன்பராசா, திருகோணமலை மாவட்ட தலைவர் திரு எம். தனராஜ், திருகோணமலை மாவட்ட பொதுச் செயலாளர் திரு சுயந்தன் விக்னேஸ்வரராஜா, தலைமை செயற்குழு உறுப்பினரான இயன்முறை மருத்துவர் திரு முகமது நஸ்மி மற்றும் செயற்குழு உறுப்பினரான திரு MSM Farzan போன்றோர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பித்திருந்தனர்.
Ulna, metacarpus, radius, carpals, scapula, lumbar vertebrae.
How many bones are in the cranium?
8.
Which bones protect the heart and lungs?
Ribs.
Which is the smallest bone of the body? Which is the smallest bone in the body?
Stapes. 10.25.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.